Hello guys, welcome to Tamizhan Tech Info. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மொபைல் ஸ்க்ரீனை எப்படி டிவியில் கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் டிவி ஆன் பண்ணிக்கோங்க. தென் உங்கள் மொபைலில் ஒய்ஃபை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் டிவியில் அப்படியே லைட்டாக கீழே வந்தீங்க அப்படின்னா your apps அப்படின்னு இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் டிவியில் என்னென்ன அப்ளிகேஷன் இருக்கோ அது எல்லாமே இருக்கும். இதை அப்படியே லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் மிராகாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஒன்று டெஃபினிஷன், இன்னொன்று ஃப்ளூயன்சி. டெஃபினிஷன் அப்படிங்கிறது என்னென்னா நம்ம மொபைல்லேருந்து அங்கே ஸ்க்ரீன் ஆகிற வீடியோனுடைய குவாலிட்டி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது. ஃப்ளூயன்சி அப்படிங்கிறது அதனுடைய கண்டினியூஷன், அதாவது ஃப்ளூயண்ட்டாக வரணுமா அப்படிங்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா டெஃபினிஷன் கொடுக்கும்போது நமக்கு ஃப்ளூயன்சி கிடைக்காது. ஸோ அதனால் நம்ம வந்து ஃப்ளூயன்சி கொடுத்துக்கலாம். இப்போ T V is waiting to connect அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. இப்போ உங்கள் மொபைலில் மேலே ஸ்வைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே செட்டிங்ஸ் வரும். அதில் ஸ்மார்ட் மிரரிங் இல்லைன்னா ஸ்க்ரீன் மிரரிங் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். நம்ம அதை கிளிக் பண்ணி டேரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறாங்க செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் சர்ச் பாரில் மிரர் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா ஸ்மார்ட் மிரரிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காட்டும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டாக connect to the mirroring device அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அவைலபிள் டிவைசஸில் டிவி அப்படின்னு சொல்லி காட்டுது. சில டைம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் டிவியோட பிராண்டு காட்டும். ஸோ அப்படி உங்கள் டிவியோட பிராண்டு காட்டுச்சுன்னா அந்த டிவி அப்படிங்கிறத அந்த உங்கள் பிராண்ட் என்னவோ அதனுடைய நேம் இருந்தது அப்படின்னா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதுமே உங்கள் டிவியில் அந்த மொபைல், அதாவது எந்த மொபைலோட டிவி கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு அதில் ஷோ ஆகும். இப்போ கனெக்ட் ஆயிருச்சு. இப்போ இது மூலிமா நீங்கள் மொபைலில் என்ன பண்ணாலுமே அது வந்து உங்களுக்கு டிவியில் ஷோ ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ நான் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டிவியில் வந்துடும். ஸோ இப்போ இந்த சாங் வந்து நான் ப்ளே பண்ணுறேன். பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் ஸ்க்ரீன் வந்து இங்கே போர்ட்ரேட் மோட்டில் காட்டுது. இப்போ இந்த வீடியோ நான் ஃபுல் ஸ்க்ரீன் வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த ஸ்க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா டிவிலையும் ஃபுல் ஸ்க்ரீனுக்கு மாறிடும்.
இப்போ இங்கே ப்ளே பண்ணோம் அப்படின்னா சவுண்டு வந்து எல்லாமே உங்களுக்கு டிவியில் தான் வரும்.
நீங்கள் டிவிலேயே எல்லா கண்ட்ரோலும் பண்ணிக்கலாம். ஓகே காய்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே காய்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.